வணக்கம் நண்பர்களே, welcome to வலைக்குரல். நம்ம தொடர்ந்து நாலு பகுதி வந்து பதிவுகள் வந்து ஒரிசா பாலு ஐயா பற்றி பார்த்தோம். ஆக்சுவலாக ஆர்டிக்கல் கையில் கிடச்சிருக்கக்கூடிய தகவல்கள் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இது ஒரு பெரிய லிஸ்ட்டாக போகுது. ஆனாலும் வந்து நம்ம நேரம் கிடைக்கும் போது கண்டிப்பாக அதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போதைக்கு இந்த ஐந்தாவது பதிவோடு நம்ம நிறுத்திட்டு அடுத்தது வேறு ஒரு தலைப்பில் பார்க்கலாம். சரி, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Part-5 Orissa Balu ஐயாவோட வாழ்க்கை குறிப்பு, அவரோட ஆராய்ச்சி வரலாறு எல்லாமே. ஒரிசா பாலு ஐயா வந்து எப்போவுமே வந்து தமிழர் வரலாறு வந்து தமிழ்நாட்டில் தேடக்கூடாது, உலகம் ஃபுல்லாக தேடணும். அது மட்டும் இல்லாமல் கடலுக்கு அடியில் ஆராய்ச்சிகள் பண்ணணும், அதில் தான் நிறைய உண்மைகள் மறைஞ்சிருக்கு அப்படின்னு நிறைய விஷயங்கள் நிறைய இடங்கள்லையும் அவர் சொல்லியிருக்காரு. இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மல்லர் வரலாறு தமிழர் வரலாறு அப்படின்னு தமிழர் வரலாறை பற்றி அவர் சொன்ன இன்னொரு ஒரு பகுதி தான். எங்கெங்கெல்லாம் விவசாயம் நடந்திருக்கோ, உலக நாடு ஃபுல்லாக நம்ம ஆராய்ச்சி பண்ணும்போது எங்கெங்கெல்லாம் விவசாயங்கள் நடக்குதோ அது எல்லாத்துக்குமே மூலக்கூறு யார் அப்படின்னா அது வந்து இங்கேருந்து போன மக்கள், தமிழர்கள் தான். அதுவும் குறிப்பாக வந்து தேவேந்திர குல வேளாளர்கள், மல்லர் பள்ளர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை தான் ஐயா வந்து பதிவிடுறாரு, மல்லர் வரலாறே தமிழர் வரலாறு அப்படின்னு. வேளாண்மை, பருவநிலை மாற்றம் இது எல்லாத்துமே உலகத்துக்கு சொல்லி கொடுத்தது வந்து மருத நில மக்கள், மருத நாகரீகம். இதில் தான் வந்து குடும்பம், தேவேந்திர குல வேளாளர், காலாடி, கொடியன் இந்த மாதிரி நிறைய பிரிவுகள் இதில் போகும். அது மட்டும் இல்லாமல் நீரை வந்து பள்ளத்தில் தேக்கி வச்சு அவங்க விவசாயத்துக்கு பயன்படுத்தியிருக்காங்க. இதனால கூட அவங்களுக்கு பள்ளர்கள் அப்படிங்கிற பெயர் வந்ததுன்னு ஐயா சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறமா இந்த பெயரை வந்து சாளுக்கியர்கள் என்ன பண்ணிக்கிறாங்களா, அவங்க சாதகத்துக்காக, அவங்க தேவைக்காக பயன்படுத்திக்கிட்டாங்களாம். அதாவது நானூற்றி ஐம்பது பழமையான பள்ளர் கோட்டை அப்படிங்கிற ஒரு இடம் வந்து இன்றைக்கும் ராஜபாளையத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சியில் ஐயா கண்டுபிடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ஏக்கருக்கும் மேலே பத்திரங்கள் இருக்கா மக்கள்கிட்ட, ஆனால் நிலங்கள் வந்து அபகரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இது இதுலேருந்து அவர் என்ன ஒரு கன்க்ளூஷன் மாதிரி சொல்ல வராருன்னா, இந்த மாதிரி தமிழ இனங்கள், இந்த மாதிரி இனங்கள் இவங்க தான் ஆதிக்குடி, உண்மையான தமிழ் குடின்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம நிறைய பிரிவுகள் இருக்குது, அந்த எல்லா பிரிவுகளும் இங்கிருந்து ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு காலத்தில் ஆட்சி செஞ்சாங்க, அரசாண்டாங்க, ஆனால் இப்போ வந்து அகதிகளாக அடிமைகளாக உலகம் ஃபுல்லாக பெயர்ந்துட்டாங்க, உட பெ இடம் பெயர்ந்துட்டாங்க அப்படின்னு ஐயா சொல்கிறாரு. அதான் நம்ம சொல்லுவோம் இல்லையா, கிழக்கிந்திய பிராந்திகள் அப்படின்ட்டு. அடுத்தது மீனவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா மீனவர்களையும் இந்த இனங்கள் வராங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து கம்யூனிட்டிஸ் இருக்காங்களாம். அதுக்கப்புறமா பிரிட்டிஷ் காலத்தில் பிரிட்டிஷ் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தமிழர்களை தமிழர்களாக பார்க்கல, உண்மையான தமிழர்களை அடிமைகளாக பார்த்துருக்காங்க. அது தப்பான புரிதலை தான் அவங்க பார்த்துருக்காங்க. அவங்க வந்து தமிழர்கள் வந்து யார் அப்படின்னு அவங்க பார்வையில் விஜயநகரம் நாயக்கர் காலத்தில் இருந்தவங்க, முஸ்லீம்கள், மராத்தி, தெலுங்கர்கள் இவங்களெல்லாம் தான் அவங்க தமிழர்களாக பார்த்துருக்காங்க. உண்மையான தமிழர்களை அடிமைகளாக பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறமா பள்ளர், மல்லர் இந்த பெயர்கள் கொண்ட ஊர்கள் வந்து இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு ஐயா ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, நெல் எடுப்பவர்கள் வந்து நெல் எடு எடுக்கிறாங்க இல்லையா, அவங்கள வந்து இளவரசியாக பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான குறிப்பும் ஐயா சொல்றாரு, சிவன் தான் பாண்டிய நாட்டின் முதல் மன்னன், அதாவது பள்ளர் மல்லர் உலக முன்னோடிகள் அப்படின்னும் ஐயா சொல்றாரு.
மேலும் வந்து ஆன்மீகம் வேறு, மெய்யியல் கோட்பாடு வேறு. மெய்யியல் கோட்பாடுனா ஒன்றும் இல்லை, முன்னோர்கள் வழிபாடு. நம்ம எல்லாருமே வந்து முன்னோர்களை தான் வழிபட்டுட்டு வந்துட்டு இருக்கோம். சின்ன வயசுல இறந்தவங்களை வந்து நம்ம அந்த கன்னி தெய்வம் சொல்லி வழிபடுவோம் இல்லையா? ஒரு சில படங்களில் கூட வந்திருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ அந்த முன்னோர் வழிபாடுனா நடுக்கல் நடுக்கல் வச்சு தான் நம்ம நம்ம முன்னோர்கள் வந்து இறைவனா இறைவனா அவங்க நினச்சிட்டு வந்திருக்காங்க. இறந்த மன்னர்களுக்கு சிவலிங்க கோயில்களும் கட்டியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம த தென் தமிழகத்தில் பார்க்கும்போது அதிகபட்ச கோயில்கள் வந்து சிவன் கோயிலாக இருக்கும். மொத்தமாகவே சிவன் கோயில் வந்து ஆலயங்கள் வந்து அதோட வரலாறுன்னு எடுத்து பார்த்தோம்னா அது கண்டிப்பாக தென் தமிழகத்தில் தான். ஆனால் என்னன்னு தெரியல, ஹிமாச்சலில் கொண்டு போய் சிவனை வச்சுட்டாங்க. அது ஒரு பெரிய இதுவாக இருக்குது. அதை வந்து அதை பற்றி நம்ம தனியாக இன்னொரு ஒரு பதிவில் பார்க்கலாம். ஏன் ஹிமாச்சலில் சிவலிங்கம் வச்சு வழிபடுறாங்க, அது ஏன் அங்கே போச்சு, வரலாறு ஏன் அங்கே கொண்டுட்டு போனாங்க அப்படிங்கிறத நம்ம தனியாக ஒரு பதிவில் பார்க்கலாம். அதுக்கப்புறமா மருதநில நாகரிகத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்த மன்னன் தான் வந்து சிவன் அப்படின்றாங்க. பாண்டிய மன்னன் தான் சிவன் அப்படின்னு ஐயா சொல்கிறாரு. நம்ம இந்த மல்லர் வல்லர் பல்லர் வரலாறை வந்து தனியாக இன்னொரு பதிவுலையும் பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் தமிழ் கடவுள் முருகன், ஆதி தமிழன் சிவன், தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவனை பற்றியும் ஐயா நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணியிருக்காரு. அதையும் நம்ம தனிப்பதிவில் பார்க்கலாம். ஒரிசா பாலு ஐயா பேச ஆரம்பிச்சார் அப்படின்னா நீங்கள் நிறைய காணொலிகளில் பார்த்துருப்பீங்க யூடியூப்ல. ஏதோ ஒரு அசிரீரிய ஒரு அருள்வாக்கு சொன்ன மாதிரி அப்படியே ஒரு நீரோடை மாதிரி சடசடன்னு அப்படியே பேசிட்டே போவார். அவர் நிறுத்த மாட்டார். அதாவது ஒரு ஒரு பாயிண்ட்டுக்கும் அடுத்த பாயிண்ட்டுக்கும் நம்ம நம்ம வந்து ரொம்ப கூர்மையாக கவனிக்கணும் அவர் பேசுகிறத. கொஞ்சம் நம்ம கேப் விட்டுட்டோம்னா நிறைய தகவல்கள் வந்து போயிடும், மிஸ் பண்ணிவிடுவோம். அந்த அளவுக்கு அவர் அப்படியே சொல்லிட்டே போவார். ஒரு சாமி இறங்குனா எப்படி ஒரு அருள்வாக்கு சொல்லுவாங்களோ அந்த மாதிரி ஒரிசா பாலு ஐயா எதா அது எந்த தலைப்பு நீங்கள் கேட்டாலும் அதில் அவர் வந்து அவ்வளோ மணிக்கணக்காக பேசுவார் ஐயா. ஐயாவை பற்றின ஒரு புத்தகம் வந்து ஒரு இதில் நான் படித்தேன், ஒரு புக் எக்ஸிபிஷனில் வாங்கினேன் நான். அதில் குறிப்பாக ஒரு எழுதியிருக்காங்க. என்ன எழுதியிருக்காங்கன்னா, ஐயா வந்து ஏழு மணி நேரம் ஆறு மணி நேரம் கூட சொற்பொழிவு கொடுத்துருக்காராம். தண்ணி தாகம் எடுக்காது, அவருக்கு பசிக்காது, மயக்கம் வராது. அந்த அளவுக்கு ஒரு அதில் அதை பற்றி பேச ஆரம்பிச்சு ஆராய்ச்சி பற்றி தமிழ் வரலாறு பற்றி பேச ஆரம்பிச்சார்னா அவருக்கு நேரம் போகிறதே தெரியாதாம், பேசிகிட்டே இருப்பாராம். மக்களாக பார்த்து டயர்டாகி கொஞ்சம் பிரேக் கேட்டால் தான் அவர் நிறுத்துவாராம். அப்போ கூட அந்த பிரேக் நேரத்தில் கூட நிறைய பேர் போய் டவுட் கேட்பாங்களாம். அந்த தண்ணி கூட குடிக்காமல் அவர் அவ்வளோ ஒரு அதாவது அவர் அவ்வளோ ஆர்வமாக தனக்கு தெரிஞ்ச விஷயத்தை எப்படியாவது எல்லார்கிட்டையும் கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறதுல ஐயா ரொம்ப முனைப்பாக இருந்திருக்காரு. அவரோட கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் ஆராய்ச்சியில் தான் அவர் ஈடுபட்டார். அவருக்கு வந்து இன்னும் நிறைய சிறப்பு செஞ்சுருக்கணும் அரசு, என்னன்னு தெரியல, செய்யலை. சரி நண்பர்களே, நம்ம பால் ஒரிசா பாலு ஐயாவை பற்றின பதிவை நம்ம இந்த இடத்துல நிறுத்திட்டு அடுத்த காணொலியில் நம்ம வேறொரு தலைப்பு எடுத்து பார்க்கலாம். ஆனால் கண்டிப்பாக பார்ட் சிக்ஸ் பார்ட் செவன்னு நம்ம நேரம் கிடைக்கும் போது இன்னும் தொடர்ந்து பார்க்கலாம். ஏன் அப்படின்னா ஐயா பற்றின அவர் வந்து ஆராய்ச்சிகள், அவர் ஒருவேளை உயிரோடு இருந்திருந்தாரு அப்படின்னா அவர் இன்னும் நிறைய புத்தகங்களும் எழுதியிருப்பார், இன்னும் நிறைய ஆராய்ச்சியும் பண்ணியிருப்பார். நிறைய புத்தகங்கள் வந்து அப்படியே பாதியிலே நிற்கிது அப்படின்னு கூட நான் கேள்விப்பட்டேன். தெரியல அது பப்ளிஷ் பண்ணுவாங்களா என்ன அப்படின்னு தெரியல. சரி, இப்போ நம்ம கடைசியாக ஒரிசா பாலு ஐயா எந்தெந்த தலைப்புலலாம் ஆராய்ச்சி செஞ்சார் அப்படிங்கிறத ஒரு லிஸ்ட்டாக பார்க்கலாம். லிஸ்ட்டு ரொம்ப ரொம்ப பெருசாக தான் போகுது. நான் வந்து அதை சுருக்கி கொஞ்சம் கம்பைன் பண்ணி நான் ஷார்ட்டாக சொல்கிறேன்.
ஒரிசா பாலு ஐயா ஆராய்ச்சிக்காக எடுத்துக்கிட்ட தலைப்புகள் இதை வந்து பெரிய லிஸ்ட் இது. இதை வந்து நான் சுருக்கி கொஞ்சம் கம்பைன் பண்ணி சொல்கிறேன். இது வந்து கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு, உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லார்கிட்டையும் பகிர்ந்துக்கோங்க. அடுத்த தலைமுறையை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் இவரை பற்றி. முக்கியமாக தமிழர் வரலாறை வந்து அடுத்தடுத்த தலைமுறைக்கு கொண்டுட்டு போங்க. சரி, இவர் இப்போ பண்ண ஆராய்ச்சிகளோட அந்த தலைப்புகளை பார்க்கலாம். குமரிக்கண்டம், இதுதான் முக்கியமான ஆய்வு. நம்ம குமரிக்கண்டம்னு தனியாக ஒரு பதிவும் பார்க்கலாம். அதுக்கப்புறமா சிவன் எனும் பாண்டிய மன்னன், சிவனை பற்றி ஒரு தனி தலைப்பில் நம்ம அதையும் வந்து ஆலயம் அதில் பார்க்கலாம். அதுக்கப்புறம் மல்லர் வரலாறே தமிழர் வரலாறு, இதையும் நம்ம தனி பதிவாக பார்க்கலாம். தமிழகம்தான் இந்தியாவின் வேர், ராவணன் வரலாறு. ராவணன் வரலாறுல அவர் வந்து மருத்துவத்தை பற்றி சொல்றாரு. அடுத்தது சோழனின் யானைப்படை, தமிழனின் வீழ்ச்சி, தமிழர்கள் வீழ்ந்ததுக்கு காரணம் திராவிட சூழ்ச்சியா அப்படின்னு ஒரு கொஷின் மார்க் இருக்கு. அதுக்கப்புறம் இருட்டடிப்பு செய்தவர்கள் யார், அதுக்கப்புறம் தஞ்சை அதிசயம், தொலைந்து போன மாநகரம், தமிழ்நாட்டின் எல்லை, டைனோசர்களின் கடைசி வாழ்விடம், டைனோசர்கள் வந்து கடைசியா வாழ்ந்த இடம் அப்படின்னு சொல்லி அதுக்கு தனியாக அவர் ஆர்கியாலஜிக்கல் சர்வே லிஸ்ட் ரிசர்ச் எடுக்கும்போது அது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, தமிழ்நாட்டில் தான் இருந்திருக்கு கடைசியா அப்படின்னு ஐயா சொல்றாரு. அப்புறம் ராஜராஜ சோழன், மூவேந்தர்களுக்கு முன்னோர்கள், அப்புறம் கீழடி, மூவேந்தர்களுக்கு முன்னோர்கள்னா வேற யாரும் இல்லை, கடையேழு வள்ளல்கள். அதுக்கப்புறம் கீழடி ஆராய்ச்சி, உலக பழங்குடியினர் ஆராய்ச்சி, தமிழ் பெயர்கள் கொண்ட ஊர்கள், இதை வந்து நம்ம தனியாக ஷார்ட்ஸ்லையும் கொஞ்சம் போட்டிருக்கோம், அதையும் பாருங்க. அதுக்கப்புறம் பாண்டியர் வரலாறு, பப்புவா கினியாவோட அந்த தொடர்புகள், அப்புறம் தமிழ் உலக மொழி, தமிழை வந்து எப்பவுமே ஒரு உலக மொழியா பாருங்க, இறைவனோட மொழி வந்து தமிழ் தான் அப்படின்னு ஆணித்தனமா ஐயா சொல்றாரு. இது நிறைய பேர் வந்து இப்பவும் ஏத்துக்க மாட்றாங்க, ஏன்னு தெரியல, உண்மையை ஏத்துக்கிறதுல அவங்களுக்கு என்ன வைத்தெரிச்சலோ. அதுக்கப்புறமா இலங்கை பத்தின வரலாறு, கடல் எல்லைகள், கடலை பத்தின வரலாறு, அப்புறம் மூத்தோர் வழிபாடு, வட இந்தியர்களுக்கும் நம்ம தமிழர்களுக்கும் உள்ள உறவு முறை எப்படி இருக்கு, அப்புறம் தமிழ் கல்வெட்டுகள், சிட் இந்த கல்வெட்டுகள் அப்படின்னு வரும்போது எனக்கு ஒரு ஞாபகம் வருது. நிறைய நியூஸ் நியூஸ்ல நம்ம சமீப காலத்துல பார்த்துட்டு இருக்கோம், கல்வெட்டுல வந்து பெயர் மொழி மாற்றம் செஞ்சு இது பண்றாங்க அப்படின்னு, அதையும் நம்ம தனியா பார்ப்போம். அதுக்கப்புறமா சித்தர்கள், மாயன்கள், அப்புறம் தீபாவளி தமிழர் பண்டிகை, தமிழ் தேசியம், கம்போடியா கோயில்களோட வரலாறு, கொரியா ராணி, கொரியா ராணியை பத்தி அடுத்த பதிவுல நம்ம பார்க்க போறோம், சுவாரஸ்யமா இருக்கும், மிஸ் பண்ணாதீங்க. அடுத்தது ஆமைகள் பத்தின ஆராய்ச்சி. ஆமைகள் பத்தி நம்ம ஏற்கனவே ஒரு பதிவும் போட்டிருக்கோம் சேனல்ல, அதை பாருங்க, டிஸ்கிரிப்ஷன் நான் லிங்க்ல தரேன். அடுத்தது உலக அறிவு, இயற்கை மழை, நீர் மேலாண்மை, இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் நீர் மேலாண்மை, இதையும் நம்ம தனிப்பதிவில் பார்க்கலாம். தற்சார்பு வாழ்க்கை, தற்சார்பு வாழ்க்கை அப்படின்னு வரும்போது எனக்கு ஹீலர் பாஸ்கர் ஐயா ஞாபகத்துக்கு வராரு. இந்த பதிவை கேட்டுட்டு இருக்க நிறைய பேருக்கு கண்டிப்பாக ஐயாவை தெரிஞ்சிருக்கும். அவர் ஒரு வாழும் புனிதர் அப்படின்னு சொல்லலாம். நிறைய விஷயங்கள் அவர் ஒரு சேனல்ல சொல்லிட்டு இருக்காரு, அனாட்டமி சேனல்ல, அதையும் போய் பாருங்க. நிறைய விஷயங்கள், அதாவது மருந்து மாத்திரை இல்லாமல் சரி செய்யக்கூடிய நிறைய தமிழர்கள் பயன்படுத்தின வாழ்வியல் முறைகளை வந்து ஐயா சொல்லிட்டு இருக்காரு ஹீலர் பாஸ்கர் ஐயா. இந்த தற்சார்புங்கும் போது எனக்கு அவர் ஞாபகம் வந்தது. அடுத்தது மாலத்தீவு, ஆஸ்திரேலியா தமிழர்களோட உறவு, கடல் நீர் குடிநீர், கடல் நீரை வந்து குடிநீர் ஆக்கியிருக்காங்க. நம்ம ஆ, வே தேவேந்திரர்கள். அது எப்படி அப்படிங்கிறதையும் ஒரு ஷார்ட்ஸில் நான் சொல்லியிருப்பேன், அதையும் பாருங்கள். ஒன்றும் இல்லை, தேத்தான்கோட்டை, அதுக்கப்புறம் செம்மரத்துக்கோட்டை, ஆ, அப்புறம் வந்து முருங்கை விதை, ஆ, அதுக்கப்புறமா வந்து பெரிய நெல்லி இருக்கு இல்லையா, அதோட விதை, இது எல்லாத்தையும் இடித்து பொடி பண்ணி அதை வந்து பனையில் கட்டி, ஆ, மூங்கில்ல தண்ணி கடல் நீரை நிரப்பி இதை வந்து அதில் போட்டு கரெக்டாக இருபத்தி நாலு மணி நேரத்தில் கடல் நீர் குடிநீராக மாறுதாம். செம்மையாக இருக்குல்லங்க, கேட்கும் போதே அப்படியே ஆச்சரியமாக புல்லரிக்குது. இதை வந்து பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டியில் டீசாலினேஷன் ஒரு ரிசர்ச் ப்ராஜெக்ட் அங்கே இருக்கிற ப்ரொஃபஸர்ஸ் வந்து யாரோ பேட்டர்ன் வாங்கி பண்ணிட்டு இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். அது எந்த அளவுக்கு ஒரு ப்ராக்ரஸில் இருக்குன்னு எனக்கு தெரியாது. அதுக்கப்புறமா அடுத்த தலைப்பு பார்த்தீங்கன்னா கங்கை தமிழர்களோட வரலாறு, அவங்களோட அந்த உறவு முறை, அப்புறம் கொள்ளிடம், தமிழுக்காக உயிர் நீத்த மன்னர்கள், தமிழர் வ-, வ-, வழிபாடு முறைகள், கடலோடிகள், ஆதிச்சநல்லூர், கீழடி. கீழடி சொல்லும் போது ஐயா என்ன சொல்றாருன்னா, ஆ, அதாவது நட தமிழர் தமிழர்கள் பற்றின ஆராய்ச்சியில் அந்த ஆர்கியாலஜிக்கல்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, அதில் நிறைய வந்து சதிகள் சதி வேலைகள் நடக்குது அப்படின்னு ஐயா ஒரு இதில் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அங்கே நடக்கக்கூடிய ஆராய்ச்சிகளில் ஒரு ஒன் ஒன் பர்சன்ட்டுக்கு கம்மியாக தான் zero point zero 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 two அவ்வளோதான் வந்து அவங்க அனுமதி கொடுத்துருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாரு. அது நம்ம தனியாக நான் நிறைய தகவல்களை சேகரிச்சுட்டு நம்ம அதை இன்னொரு பதிவில் பார்க்கலாம். அடுத்த தலைப்பு பார்த்தீங்கன்னா முதல் தொழிற்சாலை, சிந்து சமவெளி, அதுக்கப்புறமா வணிகம், தீர்வு, தற்சார்பு, கூவம், முல்லை மூலிகைகளின் அழிவு, மூலிகைகள் ஏன் வந்து அழிஞ்சு போச்சு, அதுக்கப்புறமா இன்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா அலோபதிக்கு இருக்கிற மரியாதை வந்து சித்த மருத்துவத்துக்கு இல்லை, அதுக்கு காரணம் என்ன, அப்புறம் பசுமை புரட்சியோட சூழ்ச்சி என்ன, தென்புலத்தார், உலகத்தமிழர், அப்பா மூச்சு வாங்குது அந்த அளவுக்கு. இப்போ நம்ம பார்த்ததெல்லாம் ஹைலைட்டடான டாபிக்ஸ் தாங்க. இப்போ யோசிச்சு பாருங்கள், எவ்வளோ பெரிய ஒரு மகான்னே சொல்லலாம். அவரை நம்ம இழந்துட்டோம், நம்ம ரொம்ப அன்னைக்கு. நம்மளோட கடமை, ஐயாவோட கனவு வந்து அவருக்கு தெரிஞ்ச தகவல்களை எல்லார்கிட்டையும் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக மணிக்கணக்காக பேசுவாராம். அதனால் அவருக்கு நம்ம மரியாதை செலுத்துகிற விஷயமா, ஒரு தமிழர்களாக ஒரு நன்றி செ செலுத்துகிற விஷயமா அவர் சொன்ன தகவல்களை நம்ம எல்லாருக்கும் சொல்லணும். இந்த பதிவை தயவுசெய்து உங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் இதை எடுத்து சொல்லுங்கள். நம்ம வேற ஒரு பதிவில் வேறு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் எடுத்து பார்ப்போம். நன்றி, thank you.